வணக்கம், இது DialogueKannottam. N C E R T, National Council of Educational Research and Training, அது வந்து ஒரு தேசிய அமைப்பு. தேசிய அளவில் கல்வி மற்றும் ஆராய்ச்சி பயிற்சிக்காக உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு அமைப்பு. அது இப்போ ஒரு சர்ச்சைக்கு உள்ளாகிருக்கிறது. சிபிஎஸ்சிங்கிற அந்த பாடத்திட்டங்களில் சில வகுப்புகளை அவங்க நீக்கியிருக்கிறாங்க, சில புதிய விஷயங்களை அவங்க சேர்த்துருக்குறாங்க. அதுதான் நாடு முழுக்க ஒரு விவாதத்தை கிளப்பியிருக்கு. அப்படி என்ன அவங்க நீக்கியிருக்கிறாங்க, என்ன புதுசாக சேர்த்துருக்குறாங்க? பாபர் மசூதி இடிக்கப்படுவதற்கு முன்பு சோம்நாத், குஜராத்தில் இருக்கிற சோம்நாத்திலிருந்து அயோத்தி வரைக்கும் அத்வானி தலைமையில் ஒரு ரத யாத்திரை என்பது நடந்தது. அந்த ரத யாத்திரையினுடைய தொடர்ச்சியாக பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. அதை தொடர்ந்து ஏற்பட்ட கலவரத்தில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் அதிகமான முஸ்லீம்கள் இந்தியா முழுக்க படுகொலை செய்யப்பட்டாங்க. இந்த சம்பவங்களை முழுக்க இந்த NCERT வந்து பாடத்திட்டத்திலிருந்து நீக்கி இருக்கிறது. கேட்டால் அதனுடைய தலைவர் என்ன சொல்றாரு, தினேஷ் பிரசாத் சக்லானி, ஒரு கலவரத்தை ஏன் மக்களுக்கு போதிக்கணும், ஏன் குழந்தைங்க அதை படிக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. அந்த கேள்வி ஒரு நியாயம் போல தெரியும். ஆனால் என்னன்னா, ஒரு வகுப்புவாத கண்ணோட்டத்தோடு நடத்தப்பட்ட ஒரு கலவரத்தை, நிகழ்த்தப்பட்ட ஒரு கொடூரத்தை நம்ம பிள்ளைங்க படிக்கக்கூடாதுன்னு மறைக்கிறதுக்கு பின்னால ஒரு அரசியல் இருக்கு. அந்த அரசியலை இவங்க கொண்டு போறதுக்காக தான் இதை வந்து மறைச்சிருக்கிறாங்க. இதை சொல்லக்கூடிய அவர் வந்து சில புதிய விஷயங்களை சேர்த்துருக்கிறாங்க. ஏன் சேர்த்துருக்குறாங்க அப்படின்னு கேட்டால் மௌனம் தான் அவங்ககிட்ட பதிலாக இருக்குது. குறிப்பாக ஏற்கனவே பாடத்திட்டத்தில் என்ன இருந்தது, பாபர் மசூதி அப்படின்னு இருந்தது. இப்போ அது ஒரு ஸ்ட்ரக்சர், அதாவது வந்து மூன்று டோம்களை கொண்ட ஒரு ஸ்ட்ரக்சர், வட்ட வடிவிலான கோபுரங்களை கொண்டிருக்கக்கூடிய கட்டடம் என்று அதற்கு வந்து அவங்க மாற்றிருக்கிறாங்க. மீர்பாகி என்பவரால் கட்டப்பட்ட இடம் பாபர் மசூதி அப்படிதான் ஏற்கனவே இருந்தது. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, அது ராமர் பிறந்த இடம் அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே இருந்த எல்லா விஷயங்களையும் எடுத்துட்டு புதுசா சில விஷயங்களை சேர்த்து ராமருக்கு பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்ட இடம், அயோத்தியில் புதிதாக கட்டப்பட்ட கோவில், எல்லாத்தையும் இணைச்சு இந்த NCERT சிபிஎஸ்சினுடைய பாடத்திட்டங்களை சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கிறது. இப்போதான் இவங்க பண்றாங்களா? எப்பவுமே இவங்க ஆட்சிக்கு வந்தால் இது மாதிரியான முயற்சிகளை இவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆட்சிக்கு வந்தால் என்று மட்டும் சொல்ல முடியாது, ஆட்சி இல்லாதப்போ கூட இது மாதிரி முயற்சிகளை இவங்க கடந்த காலங்கள் முழுக்க பண்ணியிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஒரு நான் காங்கிரஸ் கவர்மெண்ட் முதல் முறையாக ஃபார்ம் ஆகுது. பிரைம் மினிஸ்டராக மொரார்ஜி தேசாய் இருக்காரு. அப்போ இப்போ பாரதிய ஜனதா கட்சி இருக்கு, அப்போ ஜனசங், அதனுடைய தலைவர்களில் ஒருவராக இருந்த நானாஜி தேஷ்முக் அவருக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு பிரதமருக்கு. என்ன எழுதுறாரு? இந்தியாவுடைய வரலாறு ஒரு மார்க்சிய கண்ணோட்டத்தில் ஆர் எஸ் சர்மா போன்ற அறிஞர்களால் எழுதப்பட்டிருக்கிறது, அதை முழுக்க எடுத்துட்டு அது இந்திய மயமாக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இந்திய மயமாக்க வேண்டும் இவங்க கோரிக்கை வைப்பதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு சொன்னா, இந்து கலாச்சாரத்தை என்று இவர்கள் கட்டமைக்கிற இந்துத்துவாவை ஒரு செக்யூலர் பாடத்திட்டங்களை ரீப்ளேஸ் பண்ணணும் என்பதற்கான முயற்சியை எழுபத்தேழுல பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு வாஜ்பாய் வந்து பிரதமராக வர்றாரு. அப்பவும் இந்த இந்துத்துவவாதிகள் வந்து NCERTயில் வந்து பாடத்திட்டங்களை மாற்றணும் அப்படிங்கிற கோரிக்கை வைக்கிறாங்க. வேத கணிதம் இந்தியாவுடைய பெருமைக்கு அது மிக முக்கியமான விஷயம், ஆகவே அதை வந்து நீங்கள் பாடத்திட்டங்களை சேர்க்கணும் அப்படிங்கிறாங்க. வரலாற்றில் நிகழ்ந்த விஷயங்களை முழுக்க எடுத்துட்டு புராணங்களையும் நம்பிக்கைகளையும் நம்ம பிள்ளைங்க படிக்கணும் என்பதற்கான இந்துத்துவா முயற்சிகள் வந்து வாஜ்பாய் கவர்மெண்ட்லேயும் இருந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு இப்போ இருக்கிற இந்த மோடி கவர்மெண்ட்டில் இவங்க பண்ணியிருக்கிற சேஞ்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவலைக்குரிய விஷயமாக இருக்குது. அதாவது காந்திஸ் அசாசினேஷன், காந்தியினுடைய படுகொலை அப்படிங்கிற தலைப்பை எடுத்துட்டு காந்தி சாக்ரிஃபைஸ் அப்படின்னு மாத்துறாங்க, மகாத்மாவினுடைய தியாகம்னு மாத்துறாங்க. நாத்துராம் விநாயக் கோட்சே என்கிற இந்துத்துவ அடிப்படைவாதி தான் மகாத்மா காந்தியை படுகொலை செய்தார், அதுக்கு பின்னாடி வகுப்புவாத நோக்கம் இருக்கிறது என்பதை நம்முடைய குழந்தைகளுக்கு போய் சேர்ந்துடக்கூடாது என்பதற்கான நுட்பமான மாற்றத்தை இவங்க பாடத்திட்டங்களை ஏற்கனவே பண்ணியிருக்கிறாங்க. அதை விட ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, எவல்யூஷன் தியரி, அதாவது பரிணாமவியல் கோட்பாடு, சார்லஸ் டார்வினுடைய பரிணாமவியல் கோட்பாடு, அந்த கோட்பாடை பாடத்திட்டங்கள் எடுக்க வேண்டும் என்கிற முயற்சி பண்ணி இது எடுத்துட்டாங்க. ஒரு ஆயிரத்தி எட்நூறு அறிஞர்கள் கல்வியாளர்களாம் சேர்ந்து ஒரு ஜாயின்ட் மெமரண்டம் கொடுத்து அரசாங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய ப்ரெஷரை உருவாக்கினுடைய விளைவாகத்தான் அரசு அந்த முயற்சியிலிருந்து பின்னுக்கு போச்சு. அதே போல வந்து நீங்க வந்து இது மாதிரி எல்லா விஷயங்களையும் இவங்க அரசியல் நோக்கத்திற்காக பயன்படுத்தக்கூடிய தன்மையில இது NCERT போன்ற அமைப்புகளை, ஐசிஹெச்ஆர் போன்ற அமைப்புகளை முழுக்க இவங்க பயன்படுத்துறாங்க. இது எல்லாம் பார்க்கிற போது இவங்க வந்து தற்செயலாக அதை பண்றாங்களா அப்படின்னா இல்லை. ஏன்னா RSS உடைய தலைவர் மோகன் பகவத் அவர் வந்து எல்லா கூட்டங்களையும் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப பேசுறாரு. என்ன சொல்றாருன்னா, we must capture educational institutions, we must change academic syllabuses. அதாவது இந்தியாவுடைய கல்விக்கூடங்களை முழுவதும் நாம் கைப்பற்ற வேண்டும். மதச்சார்பின்மை என்ற உள்ளடக்கத்தோடு இருக்கிற இந்தியாவினுடைய பாடத்திட்டங்களில் நாம் அடிப்படை மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று RSS உடைய தலைவர் பேச்சுக்கும் நடந்து கொண்டிருக்கிற நிகழ்ச்சிகளுக்கும் ஒரு நெருக்கமான தொடர்பு இருப்பதை நம்ம பார்க்க முடியுது. இது ஏதோ சில பாடத்திட்டங்களில் சில மாற்றங்களை உருவாக்குறாங்க அப்படின்னு நாம கடந்து போய்விட முடியுமா? இன்றைக்கு பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி குஜராத்தில் முதல்வராக இருந்தார். அப்போ முதல்வராக இருக்கிற போது குஜராத்தில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு பாடத்திட்டங்களில் சில விஷயங்களை மாற்ற வேண்டும் என்ற பொறுப்பு தீனாநாத் பத்ரா என்ற ஒரு அவருக்கு வழங்கப்பட்டது. அவர் தான் ராமருடைய மேன்மைகளை, கிருஷ்ணருடைய வண்ணங்களை என்று ஒரு பக் பக்திமயமான பாடத்திட்டங்களை முழுவதும் எழுதி அந்த குழந்தைகள் தலையில வந்து பக்தி வாயிலாக ஒரு மதவெறி கண்ணோட்டத்தை விதைக்கிற முயற்சியை அவரு செஞ்சுக்கிட்டே இருந்தார். அப்படின்னா அரசியல் அதிகாரத்தில் மோடி இருக்கிறாரு. பாடத்திட்டங்களை மாற்றுகிற ஒரு வேலை RSS இன்னொரு அமைப்புக்கு வழங்குதுன்னு சொன்னால் இது ரெண்டையும் தொடர்ச்சியாக இவங்க ரொம்ப கான்சியஸாக செஞ்சுட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஆகவே இது வந்து கடந்து போய்விடக்கூடிய ஒரு பிரச்சனை அல்ல. இது குறித்து எல்லாரும் பேசணும், எல்லாரும் விவாதிக்கணும், இவர்களுடைய இந்த முயற்சியை எதிர்க்கணும். இல்லைன்னா என்ன நடக்கும்? நம்முடைய பாடத்திட்டங்கள் முழுவதும் ஒரு வகுப்புவாத கண்ணோட்டத்தோடு முழுவதுமாக திருத்தி அமைக்கப்படும். அதை வாசிக்கிற நம்முடைய பிள்ளைகள் ஒரு மதவெறி கண்ணோட்டம் கொண்ட பிள்ளைகளாக வளர்ந்து இருந்தா இந்தியாவுடைய எதிர்காலம் என்ன இருக்கும் என்கிற கேள்வி மிகப்பெரிய கேள்வியாக நம் முன்னால் நிற்கிறது. ஆகவே இந்த முயற்சியை நாம் முழுமையாக கண்டிப்போம். எதிர்ப்பு போராட்டத்தில் கரம் கோர்த்து ஒன்றிணைத்து அரசியலை கடந்து நாம் நிற்போம். நன்றி. மீண்டும் ஒரு டயலாக் கண்ணோட்டம் நிகழ்ச்சியில் சந்திப்போம்.